காங்கிரஸ் சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் திரு ராமசாமி அவர்கள் மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆறு எம்எல்ஏக்கள், ஏழு எம்எல்ஏக்கள் இல்லை, அவரை தவிர ஆறு பேர், ஒருத்தர் வந்துட்டுருக்கார். நாளை மலேசியா பாண்டியன் தொலைபேசியில் அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். காலையில் வந்து சேர்ந்துருவார். இது தவிர சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜயதரணி அவர்கள், காளிமுத்து அவர்கள், ராஜேஷ் அவர்கள், பிரின்ஸ் அவர்கள், கணேஷ் அவர்கள், வசந்தகுமார் அவர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. மொத்தம் எட்டு பேர், ஏழு பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒருத்தர் ட்ரெயினில் வந்துட்டுருக்காரு, அவர் தொலைபேசியில் கருத்து சொல்லிட்டார். மற்றபடி முன்னாள் மாநில தலைவர்கள் அண்ணன் குமரி அனந்தன் அவர்கள், அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள், சகோதரர் தங்கபால் அவர்கள், மூன்று முன்னாள் மாநில தலைவரும் கலந்து கொண்டார்கள். ஏஐசி செக்ரட்டரி திரு செல்லக்குமார் கலந்து கொண்டார். முன்னாள் மத்திய அமைச்சர் சகோதரர் சுதர்சன் நாச்சியப்பன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அவ்வளோதானே. ஸோ இது தவிர வர முடியாதவங்க ஆதித்தன் அவர்கள் மற்றவர்களிடத்தில் ஒரு சிலர்கிட்ட தொலைபேசியில் பேசியிருக்கோம். திரு ஈவி கேஸ் அவர்கள் ஈரோட்டில் இருக்கார், அதெல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிறல. அது மாதிரி சகோதரர் ஜெயக்குமார் அவர்கள் அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கார். உங்களுக்கெல்லாம் அழைப்பு தரப்பட்டது. அவங்கவுங்க வேறு ஊரில் இருக்கிறனால கலந்து கொள்ள முடியவில்லை. நாளை காலை பதினோரு மணிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ஆளுநர் அவர்களுடைய அறிவுரையின் பேரில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நாளைக்கு நடைபெற இருக்கிறது. இது குறித்து தான் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்றும் முன்னணி தலைவர்களும் எல்லோரும் சேர்ந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். திரு முன்னாள் நான் சொன்ன மாதிரி முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மாநில தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் ஏஐசிசி செக்ரட்டரிஸ் எல்லோரும் நாங்கள் என்ன பேசியிருக்கிறோமோ, அது என்ன கருத்துக்கள் பரிமாறப்பட்டதோ இவையெல்லாம் டெல்லிக்கு காங்கிரஸ் தலைவருக்கு திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு, அன்னை சோனியா காந்தி அம்மையார் அவர்களுக்கு, அதுபோல் பொதுச் செயலாளர் இருக்கிற திரு முகுல் வாஸ்னிக் அவர்களுக்கு இந்த கருத்துக்கள் உடனடியாக தெரிவிக்கப்படும்.
அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையின் சார்பில் எங்களுக்கு சொல்லப்படுகிற கருத்துக்களின் அடிப்படையில் அல்லது அறிவுரை ஆலோசனையின் அடிப்படையில் நாளை காலை பதினோரு மணிக்கு எங்களுடைய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் திரு ராமசாமி அவர்களுடைய தலைமையிலே நாளைக்கு எல்லோரும் சட்டசபையிலே கலந்து கொள்வார்கள். தலைவருடைய முடிவுக்கு ஏற்ப நாளைக்கு அங்கே சட்டமன்றத்திலே செயல்படுவார்கள். அதற்கிடையில் ட்விட்டரில் வந்தது, அதில் வந்தது, ஃபேஸ்புக்கில் வந்ததுன்னு நிறையா ஊடகங்களில் தவறான செய்திகளோ சொல்லாத செய்திகளோ பல செய்திகள் உலா வந்து கொண்டிருப்பதை மறுக்கிறேன். அது மாதிரி எந்த செய்திகளும் யார் சார்பிலையும் வெளியிடப்படவில்லை. அதனால் இப்போது நான் சொல்லுவதுதான் அதிகாரப்பூர்வமான செய்தியாகும். எங்களுடைய இந்த கூட்டத்துக்கு பிறகு நாளை காலை ஒன்பது மணிக்கு சத்தியமூர்த்தி பவனில் எங்களுடைய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு கலந்து கொண்ட எல்லோரும், முக்கிய தலைவர்கள் எல்லோரும் நாளை காலையில் ஒன்பது மணிக்கு இங்கே கூடுவோம். இங்கிருந்து சத்தியமூர்த்தி பவனிலிருந்து புறப்பட்டு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபைக்கு வாக்களிக்க செல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.
தலைமையோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் sir? Sir sir
இவ்வளவு தாமதம் சார்? எல்லா விஷயங்களுமே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு காங்கிரஸுக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஒரு தாமதம்?
நிதானமாக தான் காங்கிரஸ் எப்போ முடிவெடுக்கும்.
sir sir
இல்ல, உங்களிடமிருந்து பன்னீர்செல்வம் தரப்போ இல்ல பழனிசாமி தரப்போ ஆதரவு கேட்டு ஏதாவது உங்ககிட்ட பேசினாங்களா?
நாங்கள் அப்படி ஏதாவது உங்களுக்கு தகவல் சொல்ல வேண்டியிருந்தால் அது நாங்களே சொல்லுவோம். உங்கள்கிட்ட யாரும் அது மாதிரி யாரும் பேசலை, பேசுனா உங்களுக்கு தகவல் சொல்கிறோம்.
sir உங்களோட கூட்டணி கட்சியான திமுக திமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்க எதிர்த்து வா- வாக்களிப்போம்னு சொ- முடிவு சொல்லியிருக்காங்க.
உங்களுடைய தலைமைக்கு இந்த செய்தியை கொண்டு போறதுக்கு
யாரு?
திமுக
சார், அந்த ட்விட்டர் பேஜ் யாரோடது சார்?
திமுக
அது ட்விட்டர் பேஜ் என்னோடது இல்லை, கோயம்புத்தூர்லேருந்து யாரோ ஒருத்தர் தவறாக ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கார்.
அது உங்க பேஜ் இல்லையா சார்?
அது என் பேஜ் கிடையாது, it's not my page. எனக்கு ட்விட்டரே ஆப்ரேட் பண்ணவே தெரியாது முதல்ல.
சார், இப்ப தேசிய தலைமையிலிருந்து எப்போ
இன்ஃபேக்ட் எஸ்எம்எஸ் கூட பார்க்கத்தான் செய்வேன், போடுறது இல்லைன்னா.
சார் தேசிய தலைமையிலிருந்து
அதனால் பொய்யா வேணும்னே யாரோ அவங்க இஷ்டம் போல் போட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணப்படும்.
சார் தேசிய தலைமையிலிருந்து உங்களுக்கு எப்போ அந்த அறிவுரை தகவல் எப்போ வரும் உங்களுக்கு?
எனி டைம் நாங்கள் சொன்ன உடனே அவங்க அவங்க அங்கேருந்து பதில் சொல்லுவாங்க. பதில் சொன்ன உடனே காலையில் எம்எல்ஏக்கெல்லாம் அங்கே கூடும்போது அவங்கள்ட்ட அதுக்கடையில் அவங்கள்ட்ட எல்லா கருத்துக்களை சொல்லி இங்கிருந்து சென்று வாக்களிப்பார்கள்.
இல்ல, அதை வந்து வெளிப்படையா நீங்க காலையில ஒன்பது மணிக்கு சொல்லுவீங்களா? வெளிப்படையா ஒன்பது மணிக்கு காலையில சொல் சொல்லுவீங்களா யார் ஆதரிக்கிறோன்னு?
ஒம்பது மணிக்கு ஒம்பது ஒம்பது மணிக்கு சட்டமன்ற உறுப்பினர்லாம் அங்கே வருவாங்க.
ஒரு நிமிஷம்ப்பா.
அப்போ வாங்க பார்ப்போம்.
சார், திமுகவோட ஏ காங்கிரஸ்
விலை.
நம்பிக்கை வாக்கெடுப்பு நம்பிக்கை வாக்கெடுப்பு ரகசியமா நடத்தணும்னு சொல்லி எல்லாம் வலியுறுத்திட்டு இருக்காங்க.
ஆ
ஓ பன்னீர்செல்வம் கூட சபாநாயகரை போய் நேரில் சந்திச்சு வலியுறுத்திருக்காரு. எதிர்க்கட்சி தலைவரும் அதே கருத்தை வலியுறுத்திருக்காரு. ரகசிய வாக்கெடுப்பு நடந்தால் தமிழக அரசியல்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நிச்சயமான ஒரு எதிர்பார்ப்போட வந்து எதிர்க்கட்சி தலைவர்லாம் இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
இது இது குறித்து இது குறித்து சபாநாயகர் சட்டசபையில் முடிவு செய்து அறிவிக்க வேண்டும். எது பாராளுமன்ற சட்டமன்ற வழிமுறைகளின்படி நெறிமுறைகளின்படி கடந்த காலத்தில் இதுபோல் வாக்கெடுப்புகள் எப்படி சட்டப்படி பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் நடைபெற்றதோ அந்த முன்னுதாரணங்களையும் சட்டத்தையும் பின்பற்றி சபாநாயகர் இது குறித்து முடிவெடுத்து நாளைக்கு அறிவிக்க வேண்டும்.